B.Ed second year fourth செமஸ்டரில் ஃபஸ்ட்டு வர சப்ஜெக்ட் இது, ஜெண்டர் ஸ்கூல் அண்ட் Society. இந்த சப்ஜெக்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பாலியல் கொடுமைகளும் வன்முறைகளும், செக்ஷுவல் அப்யூஸ் அண்ட் வயலன்ஸ். இந்த டாபிக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாலியல் கொடுமை அப்படின்னா என்ன? இந்த பாலியல் கொடுமையை மோல்ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுவாகவே பதினெட்டு வயசு இருக்கிற குழந்தைங்க திருமணத்துக்கு தயாராக இருக்காங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? பெண்களாக இருந்தால் பதினெட்டு வயசு, ஆண்களாக இருந்தால் இருபத்தி ஒரு வயசுன்னு சொல்லுவோம். இதில் பதினெட்டு வயசுக்கு உட்பட்டு பதினெட்டு வயசு நிரம்பாத இருக்கிற பெண்களை கட்டாயப்படுத்தி அந்த குழந்தைய வந்து பாலுணர்வு தூண்டுற முறையில் நடந்துக்கிறது தான் மோல்ஸ்டேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த குற்றத்தை செய்கிறவங்க பாலியல் குற்றவாளி அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த பாலியல் குற்றங்கள் எந்த வயசுலையும் நடக்கலாம். அதாவது ஒரு குழந்தைக்கு வந்து பதினெட்டுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? பெண் குழந்தையாக இருந்தால் அஞ்சு வயசில் நடக்கலாம், பத்து வயசில் நடக்கலாம், பன்னெண்டு வயசில் நடக்கலாம். எந்த வயசில் வேணாலும் இந்த கொடுமையை அந்த குழந்தைக்கு நடக்கலாம். ஒரு சில இடங்களில் கணவன் மனைவியாக இருந்தால் கூட அந்த வாழ்க்கை துணையை அவள் விரும்பாத, அதாவது செக்ஷுவல் இல்லாத, தயாராக இல்லாத நிலையில் இருக்கிற கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவங்கள கட்டாயப்படுத்தி உடலுறவில் ஈடுபடுத்துறது கூட இதில் அடங்கும். குழந்தைகளை வந்து ஆபாச படங்களை பார்க்க செய்கிறது, சின்ன குழந்தைங்களை வந்து செக்ஷுவல் அந்த பாலுணர்வு தூண்டுற அளவுக்கு அந்த பாலின கொடுமை நடக்கிறதுனால அவமானமும் தன்னைத்தானே நொந்துக்கிற ஒரு மனநிலைமை வந்து பெண்களுக்கு ஏற்படுது, அந்த குழந்தைங்களுக்கு. இதனால் மனசோர்வு, டிப்ரெஷன் ஆகுது. இதனால் என்ன ஆகுதுன்னா, தற்கொலை செஞ்சுக்கிற ஒரு எண்ணம் கூட அந்த குழந்தைங்களுக்கு வரும். தன்னைத்தானே துன்புறுத்திக்கிறதுக்கு அது மாதிரி அவங்களுக்கு அந்த ஒரு மனநிலையை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பால் உறவு நிலை தவிர்க்கக்கூடிய உறவினர்கள் ஏற்படுற பாலியல் வன்முறை நீண்ட அளவு நீண்ட ரொம்ப வருஷங்க இருந்துகிட்டே வருது. இந்த யாரெல்லாம் இதில் இருக்காங்க அதிக அளவு அப்படின்னும் பொழுது ஆண்கள் தான். எண்பது சதவீத அளவுக்கு ஆண்கள் இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடுறது, பெண்கள் வந்து இருபது சதவீதம் இருக்காங்க அப்படின்னு ரிசர்ச் பண்ணி தெரிஞ்சு தெரியப்பட்டிருக்கு. இந்த ஆய்வில் பாலின கொடுமை செய்கிறவங்கள இந்த எப்படி இருக்காங்க அப்படின்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து அவங்களுடைய நெருங்கிய உறவுகள்காரங்களாக இருக்காங்க. ஒரே வீட்டில் இருக்கிற மாமா, அத்தை, சித்தப்பா இந்த மாதிரி நெருங்கிய உறவினர்களாக இருக்காங்க. இந்த ஆய்வில் பாலின கொடுமை இழைப்போரில் முப்பது சதவீதம் நெருங்கிய உறவினர்கள், அறுபது சதவீதம் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸு, அதே மாதிரி பக்கத்தில் இருக்காங்கல்ல நெய்பர்ஸு, இந்த மாதிரி இருக்கிறவங்க. யாருன்னே தெரியாமல் அறிமுக அறிமுகமே இல்லாத இருக்கிறது ஒரு பத்து பர்சன்ட் தான். அப்போது பாலின வன்கொடுமை எது யார் மூலமாக நமக்கு அதிகமாக நடக்குது அப்படின்னா தன்னை சுற்றி இருக்கிற உறவினர்கள், தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருக்கிறவங்க. தெரியாதவங்க ஒரு பத்து பர்சன்டேஜ் தான். மனநலம் குன்றியவங்க, உடல் கூறுகள் பாதிக்கப்பட்டவங்க, இவங்க எல்லாமே வந்து பாலின கொடுமைக்கு அதிகம் உட்படுத்தப்படுறாங்க. மாதிரி குழந்தைங்களை செக்ஷுவல் அப்யூஸ் பண்ணி அவங்கள வந்து கொலை செஞ்சு புதைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு மரண தண்டனையோ ஆயுள் தண்டனையோ இது மாதிரியெல்லாம் கொடுக்குறாங்க. பாலியல் வன்முறைகள் ஒரு சிலது எந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா, தன்னை வந்து மணக்க விரும்பாத ஒரு பெண்ணை கற்பழித்து அதுக்கப்புறமா திருமணம் பண்ணிக்கிறது, இது ஒரு மெத்தடு. அதே மாதிரி பெண்களை வந்து ஆயுதங்களால் கட்டு காயப்படுத்துறது, பெண்களுடைய முகத்தில் வந்து ஆசிட் வீசுறது, அதாவது தன்னை வந்து விரும் தன்னை தன்னை வந்து விரும்பணும் அப்படிங்கிறதுக்காக, தான் வந்து அவளை அடையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஆசிட் போடுறது. அதே மாதிரி கொலை செய்ய முயற்சி பண்ணுறது, பெண்களை கடத்தி விபச்சாரத்தில் ஈடுபட செய்கிறது, இது எல்லாமே பாலியல் வன்முறைகளில் அடங்கும். அடுத்து பாலியல் வன்முறைகளை தடுக்கிறதுல கல்வியுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து வேறு ஒரு கிளாஸில் பார்க்கலாம்.